வணக்கம். போர்கள் என்றால் கட்டாயம் உயிரிழப்புகள் இருக்கும். இரண்டு படைகள் எதிரெதிரே மோதிக்கொள்ளும் போது வாட்கள் தீப்பிடிக்கும், ஈட்டிகள் பகைவரின் மார்பை பிளக்கும், வில்கள் பகைவர்களை நிலை குலைய வைக்கும். புராண கால மகாபாரத போர்கள் மற்றும் இராமாயண போர்கள் தங்களுக்குள் ஒரு இலக்கணத்தை அடிப்படையாக வகுத்து கொண்டு வியூகங்களை அமைத்து போரிட்டனர். ஆனால் இங்கு சோழர்களின் வியூகம் வேறு. ஆற்றலிலும் வியூகங்களிலும் அவர்களை கணிப்பது அந்த காலத்திற்கு கூட சற்று கடினமாகத்தான் இருந்தது. போரில் ஒருவருடைய கை ஓங்கும், ஒருவருடைய கை இறங்கும். அதாவது ஒருவர் வெற்றியடைவர், ஒருவர் தோல்வியடைவர். இதுவே யுத்த நியதி. குருதிகள் சிந்த பரிதிகள் பறக்க, யானைகள் பிளிர, நரிகள் ஓலமிட, கழுகுகள் வட்டமடிக்க அந்த போர்க்களமே பயங்கரமாக இருந்தது. என்றும் நீ சத்தமாக சலசல என்று ஓடும் கொள்ளிடம் நதி கூட தனது வேகத்தை குறைத்து அந்த போரை கண் கொட்டாமல் பார்க்க ஆரம்பித்திருந்த தருணம். திருப்புறம்பியம் போர் கொள்ளிடத்தின் கரையில் உள்ள திருப்புறம்பியம் என்ற இடத்தில் பல்லவன் அபராஜிதவர்மனுக்கும் பாண்டியன் இரண்டாம் வரகுணனுக்கும் நடந்தது. இதில் ஆதித்த சோழன், கங்க மன்னன் முதலாம் பிருதிவிபதி ஆகியோர் பல்லவருடன் சேர்ந்து பாண்டிய மன்னனை எதிர்த்தனர்.
Flashback.
பாண்டியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் கும்பகோணத்தில் போர் நடைபெற்றது என்று சின்னமன்னூர் செப்பேடுகள் சொல்கின்றன. மாறவர்மன் பரசக்கர கோலகாலன் என்றும் பாண்டிய மன்னன் ஒருவன் அந்நகரில் பல்லவர், சோழர், கங்கர், மகதர் முதலியோனரை வென்று புறங்காட்டி ஓட செய்திருந்தான் என்று அச்செப்பேடுகள் பாண்டிய மன்னரை புகழ்ந்து கூறுகின்றன. சின்னமன்னூர் செப்பேடு கொங்கலரும் பொழிற்குடமூக்கிற் போர் குறித்து வந்தெதிர்த்த கங்க பல்லவ சோழ காளிங்க மகதாதிகள் குருதி பெருமுனற் குளிப்ப கூர் வெங்கனை தொடை நெகிழ்த்து பருதி ஆற்றலோடு விளங்கின பரசக்கர கோலகாலனும் என்று பாண்டிய மன்னரின் வெற்றிகளை கூறுகிறது. கிபி 854ஆம் ஆண்டில் நடந்த இந்நிகழ்ச்சியே பல்லவ மன்னன் நிருபதுங்கவர்மனின் வாகூர் செப்பேட்டிலும் சொல்லப்பட்டிருக்கின்றது. கிபி 862ஆம் ஆண்டில் அரிசிலாற்றங்கரையில் நடைபெற்ற போரில் பல்லவ மன்னனாகிய நிருபதுங்கவர்மனும் இலங்கை வேந்தனாகிய இரண்டாம் சேனனும் ஒன்று சேர்ந்து மாறவர்மன் பரசக்கர கோலாகலனை தோற்றோட செய்தனர். இந்த போர் நிகழ்ச்சியில் விஜயாலயன் கலந்து கொண்டார். அவர் பல்லவ மன்னன் நிருபதுங்கவர்மனின் படையில் சேர்ந்து பாண்டியர்களை வென்றார். சோழ மண்டலத்தின் தென்பகுதி பாண்டியர் ஆட்சிக்கு உட்பட்டிருந்தது. அந்த பகுதிகளை இவர்களின் படைகள் கைப்பற்றின. அதே ஆண்டில் பாண்டிய நாட்டில் மாறவர்மன் பரசக்கர கோலாகலன் இறக்கவே அவரது மகன் இரண்டாம் வரகுணன் அரசு கட்டில் ஏறினான். அவருக்கு தனது தந்தை இழந்த சோழ நாட்டின் பகுதிகளை திரும்பத்தான் கைப்பற்ற வேண்டும் என்ற எண்ணம் உண்டானது. அதனால் தனது எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு தக்க காலத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தான்.
9ஆம் நூற்றாண்டில் தென்னிந்தியாவின் பெரும் பகுதியை 3 நூற்றாண்டுகளாக ஆண்ட பல்லவ சாம்ராஜ்யம் வீழ்ச்சியடைய தொடங்கியது. பல்லவ நாட்டை ஆண்ட மூன்றாம் நந்திவர்மனுக்கு நிருபதுங்கன், சங்கன், அபராஜிதவர்மன், கம்பவர்மன் என்று 4 மகன்கள் இருந்தனர். தனது தந்தைக்கு பின் நிருபதுங்கன் அரசாண்டதை அபராஜிதவர்மனுக்கு பிடிக்கவில்லை. இருவருக்கும் இடையே அரியணை சண்டை நடைபெற்றது. நிருபதுங்கன் பாண்டியன் வரகுணனின் ஆதரவை பெற்றான். பலவீனமான பல்லவ ஆட்சி வழங்கிய வாய்ப்பை பயன்படுத்திய பாண்டிய மன்னன் வரகுணவர்மன் பல்லவ மன்னன் அபராஜிதவர்மனுடன் போர் தொடுக்க ஆரம்பித்திருந்தார். அப்போது பல்லவர்களின் சிற்றரசர்களாக இருந்த சோழ மன்னர் விஜயாலய சோழன் மற்றும் அவரின் மகன் ஆதித்த சோழனும் ஆதித்த சோழனின் நண்பரான கங்க மன்னன் பிருதிபதியும் போருக்கு தயாரானனர். இந்த போரானது கொள்ளிடங்கரையில் உள்ள திருப்புறம்பியம் என்ற இடத்தில் நடந்தது. இதில் ஆதித்த சோழனும் சோழர்களின் படைகளினுடைய கைகள் ஓங்கியிருந்தன. பாண்டியனின் படைகள் சிதறடிக்கப்பட்டு பாண்டிய மன்னர் வரகுண பாண்டியன் தோற்றுவிடுகிறார். இந்த போரில் முதலாம் பிருதிபதியும் இறந்து விடுகிறார். பல்லவ மன்னன் அபராஜிதன் வெற்றி பெற்றாலும் அவரது படைகள் சற்று வலிமை குறைந்து விட்டன. இந்த சந்தர்ப்பத்திற்காக காத்திருந்த முதலாம் ஆதித்தன் பல்லவர்களை தன் வியூகத்தின் மூலம் வென்று பல்லவ ஆட்சிக்கு ஒரு முடிவு கட்டினான். இந்த இடத்திலிருந்து ஒரு பேரரசு உருவானது. அதுதான் சோழ பேரரசு. போரில் தோற்ற பாண்டியர்கள் மீண்டும் தலையெடுக்கத் தொடங்கினர். அவருக்கு பின்வந்த அரசர்கள் சோழ நாட்டை விரிவாக்குவதிலே தங்கள் கவனத்தை செலுத்தினார்கள். அடுத்தடுத்த சோழ போர்க்களங்களை சோழா யூனிவர்சலில் காணலாம்.